Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ கால் கிலோ மட்டன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி மட்டன் போட்டு கிரேவி செய்ய போகிறேன். மட்டன் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள். மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டனில் கலந்து வைக்க தேவையான பொருட்கள்: அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு மட்டனில் பெசரி வைக்கணும். இப்போ மட்டன் கிரேவி செய்ய மட்டனை ஊற வைக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது எல்லாத்தையும் சேர்த்து பெசரி வச்சு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ போட்ட பொருளெல்லாம் மட்டனில் நல்லா கலக்கிற வரைக்கும் கலந்துட்டு ஊற வச்சிடணும் அரை மணி நேரம். கலந்தாச்சு. அரை மணி நேரம் ஊறட்டும். மட்டன் கிரேவி செய்ய ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை ப்ரௌனிஷாக வதக்கணும். வெங்காயம் வதங்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதுமானது. பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். இது போல் நீள வாக்கில் தான் அரியணும். அரிஞ்சு நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கணும். வதக்கிட்டு இதை பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கணும். அப்போ தான் ப்ரௌன் கலராக வரும். இந்த வெங்காய பேஸ்ட்டு தான் இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், கலர் கொடுக்கும். இந்த கிரேவிக்கு தான் முக்கியமான பொருள். ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா தான் ப்ரௌன் கலராக வரும். வதங்கிடுது. இப்போ தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சு பேஸ்ட்டு பண்ணிக்கணும். மட்டன் கிரேவி செய்ய குக்கர் ஏற்றிக்கினேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். மூணு பட்டை, மூணு கிராம்பு போட்டுக்கிறேன்.
பட்டை கிராம்பு பொரியட்டும். மூணு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சது, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து வதக்குவோம். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். மட்டனில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதுவும் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினது போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்து வதக்கினா தான் நம்ம செய்கிற டிஷ்ஷு டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு போ போட்ட பிறகு வாசனை கமகமன்னு வருது, பச்சை வாசனை போயிடுது. இப்போ ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வதங்கும் போதே ரெண்டு மிளகா கீறி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, அதை சேர்த்துக்கிறேன். வதங்குனது போதும். இப்போ மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தீயை கம்மியாக வச்சுக்குவோம், தீயாமல் இருக்கும் அப்போ தான். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். மல்லித்தூள் ஒரு நிமிஷம் வதங்கிடுது. இப்போ தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் வதக்கணும். ஒவ்வொரு பொருளுக்கும் டைம் கொடுத்து வதக்கினா தான் நம்ம செய்கிற டிஷ்ஷு டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் வதங்கினது போதும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றினா அடி பிடிக்காது, புளிப்பு டேஸ்ட்டு தக்காளியை விட இது லைட் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, தயிர் ஊற்றின பிறகு அடி பிடிக்கல.
அதுவும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ தயிர் ஊற்றி ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. மசாலா போட்டு ஊறுது இல்லையா, அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மசாலாவில் நல்லா பெரட்டி வதக்கி வேக வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் வேகணும். இப்போ வந்து நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு தான் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். நல்லா மசாலாவில் வெங்காயத்தில் கலந்து பத்து நிமிஷம் கிளறணும். மட்டன் வதங்கிடுது. பத்து நிமிஷமாக வதங்குது. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதான் இதுக்கு பதம். இப்போ நம்ம வெங்காயம் பேஸ்ட்டு வதக்கி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கட்டும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காய பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து போட்டு வதக்கிறதுல வாசனை கமகமன்னு வருது. இப்போ வதங்குனது போதும். மட்டன் வேகிற அளவுக்கு, முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ மூடி போட்டுடுறேன். வெயிட் போட்டுக்கிறேன். அஞ்சு விசில் வர வரைக்கும் வேகட்டும். அப்புறம் பார்க்கலாம். மட்டன் கிரேவி வெந்துடுதா பார்க்கலாம். அஞ்சு விசில் வச்சேன், வெந்துடுது. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். தூவி ஒரு கலர் கலரிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷனுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.